Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் ஒரு Friday vlog தான். மார்னிங் ரொட்டீன் Friday இது மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன், பூஜை vlog கிடையாது. காலையில் வந்து கோலம் போடுற அந்த வீடியோ மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த vlog வந்து Thursday evening எடுத்தது அண்ட் அதுக்கப்புறம் மார்னிங் Friday மார்னிங்கும் எடுத்தது. Thursday evening போல் இந்த எங்கள் வீட்டுக்கு வந்து ரெண்டு பக்கமும் வாசல் இருக்கும். தோட்டத்து பக்கமும் வாசல் இருக்கும், ப்ளஸ் வந்து தெரு பக்கமும் வாசல் இருக்கும். இந்த தோட்டத்து பக்கத்தில் இருக்கிற வாசப்படிக்கு வந்து நான் பெருசாக கோலம்லாம் போடுறதில்ல. ரொம்ப ரேராக அந்த ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் கோலம் போடுறதுண்டு. என்னோட பொங்கல் வீடியோ பார்த்துட்டு இப்போ ரீசெண்டாக அந்த வீடியோஸ் பார்த்துட்டு புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுடைய தோட்டத்து நிலைவாசல், அதாவது அந்த வாசல் பகுதி வந்து அழகாக இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து எனக்கும் ஆசை தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அந்த அளவுக்கு டைம் இருக்கிறது இல்லை. ப்ளஸ் வந்து வாசலும் பெருசு. ஸோ எனக்கு இந்த இந்த பக்கமும் கோலம் போட்டு அந்த பக்கமும் கோலம் போட்டு அப்படி ரெகுலராக மெயின்டைன் பண்ண முடியறதில்ல. ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், செம்மண்லாம் இட்டு வச்சுருப்பேன். இது வந்து மழை காலம் அப்படிங்கிறதால எனக்கு கொஞ்சம் அதிகமாக இந்த பக்கம் பெருசாக நான் அந்த கோலம்லாம் போடுறதில்ல, தெரு பக்கம் மட்டும் போட்டுப்பேன். இந்த பக்கம் வந்து நிறைய செடிகள் வச்சுருப்பேன். கொய்யா செடி, மாஞ்செடி, அதுக்கப்புறம் செண்பகப்பூ, நெல்லி மரம், துளசி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கும். நொச்சி இலை, சீத்தாப்பழம், இப்படி எல்லா செடியும் இந்த பக்கத்தில் வந்து வச்சுருப்பேன். ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எல்லா செடியும் வச்சு நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. ஸோ இந்த பக்கமும் எனக்கு க்ளீன் பண்ணி அழகாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, இருந்தாலும் முடியறதில்ல. ஸோ என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மண் இது இது ஃபுல்லுமே மண் தான். அதனால எனக்கு அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இந்த களை எல்லாம் எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது மழை வந்தாலே. ஸோ கொஞ்சமாக வாசல் பகுதி மட்டும் கொஞ்சம் தர மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீக்கில் இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் அதை பண்ணி முடிச்சிடணும். ஏன்னா எனக்கு மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு அப்படின்னாலுமே நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணுற எல்லாமே போயிடுது. அகைன் வந்து அந்த க அந்த புல் வந்து நிறைய வந்துடும். அருகம்புல் இந்த இந்த சைடு வந்து நிறைய முளைக்கும். ப்ளஸ் வந்து இந்த கோரை செடி அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் எனக்கு அடிக்கடி க்ளீன் பண்ணுறதால சரி போடா விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சம்டைம்ஸ் தோணும். ஆனால் அழகாக நீட்டாக கோலம் போட்டு வச்சா பார்க்கவே அழகாக இருக்கும். ஆக்சுவலாக எங்களோட வீட்டு வாசல், நிலைவாசல் வந்து கிழக்கு பார்த்த வீடு. இதுதான் வந்து அந்த கிழக்கு திசை. ஸோ இருந்தாலுமே எனக்கு இந்த பக்கத்தை என்னால் மெயின்டைன் பண்ண முடியறதில்ல. அதுக்கு பதிலாக நிலைவாசல் பகுதியில் கோலம் போட்டுட்டு அதே போல் தெரு தெரு பக்கத்தில் கோலம் போட்டுருவேன். ஸோ இதுக்கப்புறம் இங்கே வந்து காரை போட்டுட்டோம், அதாவது தரை போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம். தேர்ஸ்டே ஈவினிங் போலவே இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே அந்த மண்வெட்டிலே கொஞ்சமாக ஒத்தி அந்த அழுத்தம் கொடுத்தோம்னா கொஞ்சம் சதுரமாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நான் பண்ணி விட்டுட்டேன். அகெயின் வந்து கோலம் போடுற மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்த நாள் தான் வந்து இங்கே கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். குழந்தைங்களும் வந்து ஸ்கூல்லேருந்து பெரியவன் வந்துட்டான். அவங்க ரெண்டு பேரும் மேலே விளையாடிட்டு இருந்தாங்க. வெளி அவங்கள விளையாட வச்சுட்டே நான் வந்து இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சு. எல்லாம் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து இந்த ஒர்க் நான் பார்ப்பேன். வீக்லி ஒன்ஸ்லாம் நான் செய்கிறது கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் கூட இந்த தோட்டத்து பக்கத்தில் இருக்கிற இந்த பக்கத்தை வந்து க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். இப்போது ரீசன்ட் டேஸில் சரி இந்த பக்கமும் அழகாக கோலம் போட்டால் அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த பக்கம் வந்து நிறைய செடிகள் இருக்கிறதால அதிகமாக இலைகள் வந்து உதிர்ந்து உதிர்ந்து எப்போவுமே கொஞ்சம் டஸ்டியாகவே இருக்கும். ஸோ அதை மட்டும் நான் க்ளீன் பண்ணிப்பேன். பட் கோலம், செம்மண் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ இதுக்கப்புறம் நான் அதை நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரைடே மார்னிங் அழகாக வாசலில் கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி எழுந்து வந்ததுமே பூக்கள்லாம் நிறைய பூத்துருந்துச்சு. ஸோ எல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன் சுவாமிக்கு, அதுக்கப்புறம் அலங்காரத்துக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடே கோலம் வந்து இதுதான். நிறைய பேர் வந்து கோலம் கொஞ்சம் ஸ்லோவாக காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நான் வந்து அந்த மாதிரி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய தோட்டத்து வாசல், தோப்பு வாசல்லையும் நான் வந்து கோலம் போட்டுட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் கோலம் போட்டிருக்கேன். செம்மண் வந்து இடலை. ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு ஒர்க் வந்து இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒர்க்கிங் டேஸ், குழந்தைக்கும் ஸ்கூல் இருக்குது. ஸோ எல்லாமே நான் ரெடி பண்ணணும். அதனால கோலம் மட்டும்தான் போட்டிருக்கேன். நிலைவாசலில் கூட இன்னும் மஞ்சள் குங்குமம் வைக்கல. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி அவங்கள அனுப்பிட்டு தான் நான் வந்து எல்லாமே பண்ணணும். இன்றைக்கி லஞ்சுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கறி செஞ்சுருந்தேன். தயிர் தாளித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரைக்கீரை வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். ரைஸ் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் அவருக்கு லஞ்சுக்கு பேக் பண்ணியிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி, சட்னி, சாம்பார், கொஞ்சமாக தேங்காய் சட்னி வந்து வச்சுருந்தேன். ஸோ அதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும்.
குழந்தை வந்து எப்போவுமே இந்த டிஃபன் ஐட்டமாக தான் கேட்குறான். ஸோ அவனுக்குமே வந்து லஞ்சுக்கு இட்லி தான் வந்து பேக் பண்ணியிருக்கேன். இட்லி கொஞ்சமாக சட்னி சாம்பார் வச்சுருக்கேன். அவன் ஆல்மோஸ்ட் சாப்பிடாம தான் வரான். என்ன காரணம்னே தெரியல. அவனுக்கு ஸ்கூலில் சாப்பிட பிடிக்கலையா என்னன்னு தெரியல. அரையும் குறையுமா சாப்பிட்றான். இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நட்ஸும் வாழைப்பழமும் வச்சுருக்கேன். வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அது அதுக்கப்புறம் தான் அவங்க கிளம்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு கிளம்புனதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த மஞ்சள் குங்குமம் செம்மண்லாம் இட்டிருந்தேன். இந்த படிக்கட்டுக்கு மேலே இருக்கிற அந்த கேப் வந்து எதனாலக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது ஆக்சுவலாக வண்டி ஏறி உடஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுவுமே வந்து சிமெண்ட் போட்டு க்ளீன் பண்ணணும். ஸோ நிறைய ஒர்க் இருக்கிறதால எதை செய்யறதுனே தெரியல. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சிட்ருக்கிறேன். ஸோ இந்த எனக்கு இப்போ வந்து செம்மண் இட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது தோப்பு பகுதி, அதாவது தோப்பு வீடாக இருந்தால் கூட இந்த நிலத்து பக்கத்தில் இருக்கிற இந்த வாசல் பகுதிக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டேன் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து நிறைய குருவி, அதுக்கப்புறம் இந்த கிளி வந்து அதிகமாக இருக்கும். எங்கள் தோப்பில் கிளி அதிகம், அணில் வந்து அதிகம். ஸோ எப்போவுமே அவங்க இந்த ஏரியாவில் சுற்றிட்டே இருக்கிறதால அவங்களோட அந்த சவுண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கோலம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் தோப்புலேயே உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பித்தேன். மார்னிங் வந்து பூஜை பண்ணவே இல்லை. கா எனக்கு வந்து இதுக்கே டைம் சரியாக இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர்நூன் வந்து நான் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நிலைவாசல்லையும் கோலம் போட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு. நிலைவாசல்லையும் கோலம் போட்டிருக்கேன். அந்த ஃபோட்டோவும் கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிலைவாசல் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் விளக்கேற்றிருந்தேன். இந்த ஃப்ரைடே பஞ்சமியும் சேர்ந்து வந்ததால் அம்பாள் எல்லாருக்குமே அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகம் வீடியோ வந்து நான் எடுக்க எடுக்கலை. ஏன்னா ஒர்க் அதிகமாக இருந்தது. ஸோ கடகடன்னு அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு பூஜை மட்டும் முடிச்சிட்டேன். ஆஃப்டர் பூஜைக்கு அப்புறம் தான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ வந்து எடுத்திருந்தேன். ஸோ தீபம்லாம் ஏற்றிட்டு தீப தூப ஆராதனை காட்டி எல்லா பூஜையும் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து முடிஞ்சது. பொதுவாக இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலான நாள். எப்போவுமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் நாம் விடாமல் பூஜை பண்ணிட்டு வரோம். காலையிலையோ அல்லது மாலை நேரத்துலையோ, ஆக மொத்தத்தில் வெள்ளிக்கிழமை நாம் வந்து பூஜை பண்ணி ப கண்டிப்பாக வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். விக்கிரக வழிபாடு செய்கிறவங்க அபிஷேகங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து அபி வ வழிபாடு செஞ்சுட்டு வர வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி தாயாருடைய கடாட்சம் இருக்கும். எல்லா தெய்வங்களுடைய அருளையும் நாம் அந்த நாளில் பெறலாம். இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது எல்லா தெய்வத்திற்கும் சிறப்புக்குரியது. விநாயகராக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அம்பாளுக்காக இருக்கட்டும், சிவபெருமானுக்காக இருக்கட்டும், இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே விசேஷமானது. அதனால நம்ம வாரந்தோறும் எந்த நாளும் நம்மளால் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில நாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த வார வெள்ளிக்கிழமை எனக்கு கொஞ்சம் ஹெவியான ஒர்க் இருந்தாலும் வீட்டில் வந்து ரொம்ப அழகாக பூஜையெல்லாம் முடிஞ்சிருந்துச்சு. வாசலும் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இன்றைக்கி வந்து கோலம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் வந்து கோகுலாஷ்டமி பற்றின வீடியோஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்கீங்க. லாஸ்ட் இயர் வந்து நான் கிவ் அவே கொஷினோட நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் கோகுலாஷ்டமி டேட் அண்ட் டைமிங் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நிவேதனம் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதையும் நான் ஷேர் பண்ணிடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next vlogல பார்க்கலாம். பாய்.